தேர்ச்சி சதவிகிதம் என்று வரும்பொழுது அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற அரசு பள்ளி அரசு உதவி பெறுகின்ற பள்ளி தனியார் பள்ளிகள் என்று அனைத்து பள்ளியையும் சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமைப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் குறிப்பாக நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விகிதம் அதிகமாக வேண்டும் நம்முடைய மாணாக்கர்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கல்வியில் இன்னைக்கு அதிகம் கவனம் செலுத்துகிறார்களோ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே இன்றைக்கி ஒரு நம்பர் ஒன் ஸ்டேட்டாக நம்பர் ஒன் முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய வழிகாட்டுதலின்படி எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருப்பார்கள் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற தேர்ச்சி விக்கத்தை எங்களால் பார்க்க முடிகிறது என்பதை நான் பெருமையுடன் எடுத்து சொல்கின்றேன் பயின்ற பள்ளியின் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் தேர்வில் தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணாக்கர்களின் எதிர்கால நலன் கருதி பத்தாம் வகுப்பு மற்றும் மேல்நிலை முதலாம் ஆண்டு ப்ளஸ் ஒன் துணைத் தேர்வினை நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நடத்திட திட்டமிடப்பட்டுள்ளது இத்தேர்விற்கான கால அட்டவணை பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்படும் துணைத் தேர்விற்கு பள்ளி மாணாக்கர்கள் தாங்கள் பயின்ற பள்ளிகள் வாயிலாகவும் தனித்தேர்வர்கள் அரசு தேர்வுகள் இயக்க சேவை மையங்களிலும் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது குறிப்பாக இந்த தே இன்னைக்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாயிருக்கு இந்த நிலையில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாணவர்களுக்கு முக்கியமான அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்காரு முடிவுகள் மட்டுமே உங்கள் திறமையை நிர்ணயிக்காதுன்னு மதிப்பெண் என்பது ஒரு பகுதி மட்டும்தான் உங்கள் திறமை உழைப்பு மற்றும் மனப்பாங்கு எல்லாமே முக்கியம் அவரது முக்கியமான வேண்டுகோளில் ஒன்று துணை தேர்வு எழுதுங்க அதுல எழுதுனா பத்தாயிரம் மாணவர்களும் அடையாளம் காணப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காரு மேலும் மாணவர்களை பயப்பட வேண்டாம் தைரியமா தேர்வு எழுத வாருங்க இது உங்க எதிர்கால உருவாக்கும் இப்போ சொல்லியிருக்காரு பொதுவாக ஒவ்வொரு எக்ஸாம்னு வரும்பொழுது மட்டும் கிடையாது இது இருக்கிற உயர் அதிகாரிகள் இருந்து எல்லா மட்டத்திலும் இருக்கின்ற எங்களுடைய அதிகாரிகளுக்கான ஒரு பரீட்சை தான் ஸோ அதில் நாங்கள் பொழுது ஒவ்வொரு ஆண்டும் இந்த பகுப்பாய்வு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா வெறும் இன்னைக்கு மட்டும் நான் படிச்சது எப்படி உங்கள்கிட்ட லாஸ்ட் இயரோட கம்பேரிசன் மற்றோடதும் இருக்கும் அதில் ஒவ்வொன்றிலையும் எப்படி நாம் வந்து அதிகப்படியாக நம்மளை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டும் என்கிற விதத்தில் தான் டீச்சர்ஸ்க்கான ட்ரைனிங் வந்து இன்றைக்கி வந்து நாங்கள் அதிகப்படுத்தணும் இன்னும் அதை அது அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு அதை கொண்டு போகணும்னு நாங்கள் ஆசைப்படுகிறோம் நாங்கள் அதனால தான் இன்றைக்கு எங்களுடைய பொது அறிவிப்பை கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க திறன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம் நாங்கள் அந்த திறன்கிற ஒன் ஆஃப் த அனௌன்ஸ்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கான லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் அண்ட் மெயினான மேக்ஸ் போன்ற அந்த சப்ஜெக்ட்டுக்கு எப்படி அதிகமான முக்கியத்துவம் தான் அது சார்ந்து இப்போ ஒரு எஸ்சிஆர்டியில் இப்போ நீங்கள் அது ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அது கண்டிப்பாக இந்த கல்வியாண்டிலேருந்து அது வரும்போது இன்னும் அது பயனுள்ளதாக இருக்கும் அது ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை போதுமா என்று பார்த்தால் அது பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த முடிவும் நாங்கள் இந்த மாதிரி ரிசல்ட்டை பார்க்கும்போது தான் அந்த மாதிரியான முடிவும் வரும் ஆனால் எங்களை பொறுத்தவரைக்கும் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவே அது ஒரு தொலைநோக்கு போர் ஃபோர்ஸி பண்ணி தான் இன்னைக்கு அது போன்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வர கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இது அதிக இது போதுமா என்று சொன்னால் இது பத்தாது இன்னும் அதிகப்படியாக ஆங்கிலத்திலும் தமிழ்லையும் பிள்ளைகள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற அதிகமான மார்க் பெறுகின்ற அந்த ஒரு நிலையும் கண்டிப்பாக நாங்கள் உருவாக்குவோம் இல்லை நான் இப்போ ஏற்கனவே மறுச்சி மாதிரி ஜூன் ரெண்டில் தான் இருப்போம் இப்போ இருக்கிறோம் நாங்கள் இது வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் இதுக்குன்னு தனியாக டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறாங்க அவங்க தான் இந்த வெயிலோட அளவு இதை ப்ரிடிக் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட்டே அவங்க தான் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு என்ன அறிவுறுத்தல் பண்ணுகிறார்களோ அதன் அடிப்படையில் நம்ம அறிவிக்கணும் கண்டிப்பாக நீங்க சொல்லும் போது மாணவர்களுடைய மாணவர் செல்வங்களுடைய அந்த வெயில் தாக்கத்திலிருந்து அவர்களை நாம் வந்து காக்க வேண்டியதும் ஒரு அரசாங்கத்துடைய கடமை தான் அவங்க என்ன எங்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாரோ அதுக்கு தகுந்த அது முடிவு எடுக்கப்படும் ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் போயிட்டு இருக்கீங்களா எந்த லெவலில் இருக்கு அதான் அவர் சொல்றாரு நடந்துருக்கு இப்போ இப்போ ஜென்ரலாக நான் ஒன்றே ஒன்று கேட்குறவங்கள்ட்ட இப்போ எங்கள் பிள்ளைங்க இப்போ வந்து எக்ஸாம் எழுதுறாங்க எங்கள் டீச்சர்ஸ் வந்து பாடம் நடத்துகிறாங்க சரியா இப்போ நீங்கள் அந்த கிரெடிட் எங்களுக்கு நீங்கள் கொடுக்க மாட்டீங்க இல்லையா நீங்கள் வந்து ஒரு சஸ்பெக்டாக வைப்பீங்க நம்மள வந்து நாமளே பெருமையாக பேசிக்க மாட்டோம் பொதுவாக எப்போதுமே இருக்கிறது தான் வெளியில் இருக்காங்க வெளியில் ஸ்டேட்டில் உள்ளவங்க மட்டும் நம்மளை வந்து பெருமையாக பேசுவோம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா சார் எங்களுக்கு வந்து இல்லை ஒன்றும் சார் விஷயம் தெரிஞ்சுச்சு எங்கள் சந்தோஷம் தான் சார் நினைக்கிறீங்களா இப்போ இந்த ஸ்கூலை சார்ந்தவங்க லாஸ்ட் இயரில் என்ன பண்ணாங்கன்னு யாராச்சும் பார்த்துருக்கீங்களா தொண்ணூத்தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தொம்போது மார்க் நூற்றி நாலு பிள்ளைங்க எடுத்துருக்காங்க இந்த ஸ்கூலில் சார்ந்துருக்காங்க அப்போ லாஸ்ட் இயர் அதே மாதிரி இதுக்கு சந்தேகப்படுங்களா இப்போ அதுக்கு முன்னாடி என்ன ஏன் அதெல்லாம் நீங்கள் ஒரு ஏன் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சார் பரவாயில்ல சார் ஜஸ்டிஃபை பண்ணாமல் தான் சார் இதை விடுங்க சார் நம்ம பெருமையாக நம்ம பேசுவச்சு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் பார்த்தீங்கன்னா நாட்டு அந்த அந்த வந்து இப்போ கெமிஸ்ட்ரியில் மட்டும் இல்லை இப்போ நீங்கள் எந்த குழந்தைங்கள வந்து நூற்றி அறுபத்தி ஏழு பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்கினு அதே பிள்ளைங்க மற்றபடி இருக்கின்ற ஃபிசிக்ஸ்லையும் சரி சரி எல்லாத்திலையும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்துருக்கிறாங்க ஸோ அப்போ அந்த பிள்ளைங்க வந்து அப்போ வந்து அதுலேருந்து சேர்ந்து எடுத்துட்டு இருக்காங்க நீங்கள் சொல்ல வரீங்களா ஸோ நான் இதை பொறுத்த வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது பத்திரிகையில் வந்துடுச்சு பத்திரிக்கை வந்து நாங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்க மாட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை வழிநடத்தக்கூடிய பத்திரிகை செய்தியாகத்தான் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்க்க விமர்சனமாக இருந்தாலும் சரி பாராட்டுக்கலான்னு அதெல்லாம் சொன்னேன் அவங்க சொல்லிவிட்டாங்க ஒரு சந்தேகப்பரையிற மாதிரி திருப்பிட்டாங்க ஆளாலும் சோஷியல் மீடியாவில் போட ஆரம்பிச்சிட்டாங்க அது சார்ந்து இப்போ என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று முதல்கட்டை என்கோயில பண்ணியாச்சு ஃபுல்லாவே ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாருனால் அந்த சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்ட்டில் யார் இருந்தால் யார் டிஓவா இருந்தால் அந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு போனது யார் அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார் அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தாங்க அந்த சூப்பர்வைசர் உள்ள அப்படியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சராக இப்படி கிட்டத்தட்ட நூறு பேருக்கு கொண்ட ஒரு ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் இது என்கொயர் நாங்கள் முடிச்சுட்டோனாங்க பட் இருந்தாலும் நான் விட மாட்டேன் திருப்பி அதை நீங்கள் பாருங்க நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே அந்த நூற்றி அறுபத்தி எழுபது பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி முந்நூறு வாங்கிக்கிறாங்க டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அந்த மாடல் நம்ம ஒட்டுமொத்த ஒட்டும்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி வாங்குறதுக்கு என்ன செய்யுமோ அதை நான் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்போது உள்ள அப்படியே எல்லா பத்திரிக்கையும் நண்பர்களுக்கும் நான் சார் வெளியிட்ட போன வாரம் வெளியிட்ட கூட ஸ்டாண்டர்ட் வந்து கணிதம் வந்து பின்னால் தான் இது வந்து நம்ம கணிதத்தை வந்து முன்னாடி முன்னிலைப்படுத்துவதற்கு என்ன செய்யப்படும் இப்போ இப்போ இந்த ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கமிஷன் ஒரு ரிப்போர்ட் எனக்கு சிஎம்ல கொடுத்தாங்க நாங்களும் அதை ஃபுல்லாக எங்கள் டிபார்ட்மெண்ட் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தோம் நீங்க சொல்ற மாதிரி மூணாவது வகுப்பை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் கணக்கு பாடத்துல நேஷ்னல் ஆவரேஜை விட அதாவது நேஷலில் இருந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு கம்மியான ஒரு பாயிண்ட்ட காமிச்சிருக்காங்க ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் எய்த் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும் ஆங்கில பாடத்தில் நம்ம வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கோம் பட் அப்பார்ட் ஃப்ரம் தட் எயித் ஸ்டாண்டர்டில் படிக்கிற குழந்தைகள் கணக்கில் வரும்பொழுது நேஷனல் விட நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறோம் என்று சொன்னால் அது பத்தாவது அது ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ இந்த எட்டாவது படிக்கிற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கொரோனா பேச்சிலேருந்து வந்த பிள்ளைகள் அதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் தயார்படுத்தது எங்களோட கடமை தான் ஏன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டில் எப்படியோ பசங்க இப்போ நம்ம டீச்சர்ஸ் ப்ரெஷர் பண்ணி போட்டு அவங்க டுவெல்த்தில் நல்ல ரிசல்ட் நம்ம கொடுத்துடுறோம் பட் ஆனால் அது மட்டும் போதுமா என்று சொன்னால் எட்டாவது வரைக்கும் இருக்கிற அந்த பேசிக் அந்த கட்டள் என்பது அவசியம் தான் தான் நான் சொன்ன மாதிரி இந்த திறன் அப்படிங்கிற ஒரு நாங்கள் ஒரு அனவுன்ஸ்மெண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம் அது இந்த வருஷம் வரும்பொழுது அதோட இம்பேக்ட் கண்டிப்பாக எப்படி எண்ணம் எழுத்துமான இம்பாக்ட் வந்து நமக்கு மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கொடுத்துருக்கின்றதோ இல்லம் தேடி கல்வி எப்படி அந்த கொரோனா பேட்சை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு எட்டாம் வகுப்பில் ஓரளவுக்கான ரிசல்ட் இம்பாக்டை கொடுத்துருக்கின்றதோ அந்த மாதிரி இந்த திறன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த திட்டம் என்பது அடுத்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கொடுக்கணும் நான் தெரிஞ்சேன் ஆமாம் ஆர்டிஆர்களுக்கு ஆர்டி ஆர்டி இதை பற்றி லாஸ்ட்டு ப்ளஸ் டூ டைம்ல நடக்கக்கூடிய மால் பிராட்டி அதன் மேல எடுக்கக்கூடிய தேர்வுத்துறை அதே போன்று பள்ளி கல்வித்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள்லாம் எனக்கு தெரிஞ்ச கடந்த கால நூற்றாண்டு காலமா தேர்வு சரி வெளிப்படையா ஒரு டிரான்ஸ்பரண்டா இந்த மாதிரி ஒரு மால் பிராட் நடந்தது நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோங்கிறத அபிஷியலாவே பிரசர் வந்து சொல்லுவாங்க லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் சொல்லியிருக்காங்க ஆனா இந்த வருஷம் மட்டும்தான் சின்ன தகவல் கூட மீடியாவுக்கு இந்த மாவட்டத்தில் எவ்வளோ மால் பிராட்டி பண்ணுறது நான் நடவடிக்கை எடுத்துருக்கோங்கிறத ஒரு நாள் கூட சொல்லலை ரெண்டாவது வந்து சொல்லும்போது அது எதுக்கான ஒரு இண்டிகேஷன்னா எங்கே நிறைய மால் பிராட்டி நடக்குது எங்கே பிட்டு நடக்குதுன்னா ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் ரொம்ப வீக்காக இருக்குங்கிறத ஒரு ஒரு இண்டிகேஷனாக இருக்கும் ஆனால் அதை சொல்கிறதுல என்ன தயக்கம் தெரியல இந்த வருஷம் வந்து அது பற்றின தகவல் ஒரு தகவல் இல்லைடா அது உங்களுக்கு தர சொல்கிறது நான் தகவல் தர சொல்லி ஒன்றே ஒன்று தான் இப்போ நீங்கள் வந்து மால் பிராக்டிஸோ லீக்கேஜோ அப்படின்னு வச்சு அப்படி ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இம்மிடியட்டாக அந்த எக்ஸாம் நடந்த எனக்கு ஈவினிங்காக மிகப்பெரிய நியூஸாக இருக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படிலாம் மூடிலாம் யாரும் யார் உடனே சீக்கிரட்டாக இல்லை கரெக்டு நீங்கள் சொல்கிறது கரெக்ட்டு தான் கண்டிப்பாக அதுக்கான தகவலும் கண்டிப்பாக நான் தர சொல்கிறேன் நான் இப்போ அந்த ஆர்டி இதை பற்றி நீங்கள் சொன்னீங்க நீங்கள் இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு வரும்போது உங்கள்கிட்ட தான் நான் சொன்னேன்னா இமீடியட்டாக அடுத்த நாள் பத்திரிகையில் வந்து அமைச்சர் வந்து மழுப்பலான பதில் சொன்னார் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க இப்போ ஆர்டிஐ பொறுத்த வரைக்கும் நேற்று கூட மாண்மை பொருந்த நீதிமன்றமும் வந்து தமிழக அரசு அதுக்கு உடனடியாக ஒரு பதிலை நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படி கூட சொல்லியிருக்காங்க இப்போ தலைமை செயலாளரை பொறுத்த வரைக்கும் இது நமக்கான பணம் நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அறுநூற்றி பதினேழு கோடி ரூபா இன்னைக்கு நமக்கு வராமலே நீங்கள் நின்று இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் இன்னைக்கு அதை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டு அதை நடந்துக்கிட்டு இருக்குது இந்த சமகர சிக்ஷா அபியானில் இஸ் ஒன் ஆஃப் த பேராமீட்டர் வந்து இந்த ஆர்டி இருக்காது இருபத்தைந்து சதவீதத்துக்கான அந்த பணத்தை வந்து அவங்க வந்து நமக்கு வழங்க வேண்டும் ஆனால் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா சம்மந்தம் நான் சொன்னேன் மற்றது கூட நம்ம டிபேட்டபுளாக உட்காந்து நம்ம பேசுகிறான் நம்ம இந்த ஆர்டிங்கிறது வந்து ஒரு பேசிக் ரைட் டு எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு பேசிக் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஹியூமன் ரைட்டுக்கே நீங்கள் அகேன்ஸ்டாக போகிற மாதிரியான வேலையை நீங்கள் செய்கிறீங்க அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குன்னு நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கோம் நாங்கள் தலைமை செயலாளரும் எழுதியிருக்கிறார் தலைமை செயலருக்கான பதில் வரும் வரும் நாங்கள் பார்க்குறோம் பட் டுவெல்த் ரிசல்ட்டை அறிவித்து பித்த நாட்கள் இது வரைக்கும் ஒரு ரிசல்ட் எங்களுக்கு வரல இன்றைக்கு எங்களுடைய எஸ்பிடி மேடமும் எங்களுடைய பிரின்ஸிபல் செக்ரட்டரி இப்போ டெல்லிக்கு போயிருக்காங்க இன்றைக்கி நாளைக்கு அங்கே தான் இருக்கிறாங்க இந்த டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு தான் போயிருக்காங்க அது வரும்போது அங்கே என்ன தகவல் வருதோ அதுக்கு பேஸ்ட் ஆன் தட் டேக் அ கூட ஒரு ஸ்பெஷல் ஸ்கீம்லாம் கொண்டு வந்து ரொம்ப ஃபோக்கஸ் என்ன பண்ணும்போது சரி நார்த்து பொறுத்த வரைக்கும் இப்போ ஓரளவுக்கு நம்ம இப்போ கொஞ்சம் முன்னேறி இருக்குதுன்னு நான் சொல்லணும் இப்போ கிருஷ்ணகிரியிலாம் நீங்கள் லாஸ்ட்டு டுவெல்த்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னே இருக்கும் அந்த கிருஷ்ணகிரியுடைய பழைய கலெக்ட் கூட நாங்கள் பார்க்கும்போது கூட ஷி வாஸ் ஸோ ஹாப்பி பட் ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நார்த்துக்கு அதிகப்படியாக அங்கே சொல்லும்போது இந்த எங்களுடைய டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து நாங்கள் இன்னும் அங்கே வந்து நிறையா கொஞ்சம் ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சில இடத்துல இருக்குது ஐ அக்செப்ட் தட் ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் இந்த ஆண்டுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட் வரும்போது அதில் தான் அதிகப்படியாக ஃபோக்கஸே பண்ணணும் எந்த ரெக்ரூட்மெண்ட்டும் முதல்ல நார்த் சைடில் போய் நம்ம டீச்சர்ஸ் வந்து வேலை பார்க்கணுங்கிற அது மாதிரியான ஒரு முடிவே நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருக்கிறோம் நீங்கள் சொல்கிற மாதிரி சவுத்து டெல்டா அண்ட் அதர் ரீஜன் மட்டும் தான் எல்லா பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்க தான் அதற்கான ஃபோக்கஸ் இன்றைக்கி நிறைய பேர் இன்றைக்கி அச்சீவர்ஸ் ஆஸ்பிரன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்கிறாங்க குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துக்கு நாங்கள் இருக்கின்ற ஒரு லைப்ரரிக்கு நாங்கள் போகும்போது போட்டித் தேர்வு அதிகப்படியாக இந்த லைப்ரரியை பயன்படுத்துகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி கிருஷ்ணகிரி அந்த பிள்ளை அந்த பிள்ளைங்கள தான் உள்ளபடியே எனக்கு ஐ வாஸ் ஸோ ஹாப்பி ஸோ அந்த சிஸ்டம் அந்த பார்வை என்பதை நம்ம மாற்ற வேண்டும் என்ற விதத்தை தான் இன்றைக்கி நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம் கண்டிப்பாக இந்த

அது எந்த அளவில் நம்ம மேமோ முடிக்க போகிறோம் அப்புறம் அந்த இன்க்ரீஸ் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் ஒன்றும் வேறு ஒன்றும் இல்லை எனக்கு ஏர் ஏற்க வந்து ஏற்கனவே எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நாங்க சொன்ன அந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த மூவாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நாங்கள் உள்ளே கொண்டு வந்துவிட்டோம்னா அடுத்த கட்டாயம் எங்களை நாங்க சீட்டை நாங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய்டுவோம் சீட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காட்ட ஒரு துறைக்கு வந்து எவ்வளோ வேகன்ஸின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் அதில் அதில் ஃபைனான்ஸ் பொறுத்த வரைக்கும் படிப்படியாக இந்த பேட்ச் எடுங்க இந்த பேட்ச் எடுக்குங்கும் போது நாங்களும் அது இந்த பேட்ச் அப்போ இப்போ சொல்லிட்டு நம்ம நாலு மாதம் நம்ம புதுசாக ரெக்குரூட் பண்ண போகிறோங்கிற அந்த மைண்ட் மைண்ட்ஸில் தான் நம்ம டைம் டேப்லையே நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் நாங்கள் ஆனால் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அதில் ஏதாச்சும் ஒருத்தங்க வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க நீதிமன்றத்துக்கு போகும்போது அது வழக்கு அது நிலுவையில் இருக்குது அது நம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் போராடுறோம் அது நம்பர் ஆனதுக்கப்புறம் அது அதுக்கு பேசினதுக்கப்புறம் சரி அடுத்த மா அடுத்த வாரம் நாங்கள் அஜ்ஜன் பண்ணுறோம் அஜ்ஜன் பண்ணுறோன்னு இப்படியே தான் போயிட்டு இருக்காது அதுக்கு ரிசல்ட் நீங்கள் எப்படி எதிர்பார்த்துட்ருக்கீங்களோ அதே போன்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எங்களுக்கு டீச்சர்ஸ் இருந்தால் தான் நாங்கள் ஸ்கூல் நடத்த முடியும் நாங்கள் அது கண்டிப்பாக இன்றைக்கி உங்கள் மூலமாக நம்முடைய மாண்மை பொருந்திய நீதிமன்றத்துக்கு மூலமாக ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு என்ஐபி படி மூணு அஞ்சு எட்டில் வந்து சிபிஎஸ்சி பள்ளிகளில் படிக்கிற குழந்தைகள் எப்படி ஃபெயில் ஆகுறாங்க அவங்க அதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலை தேடி வர்றாங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல அட்மிஷன் போடுவோமா இல்ல எப்படி த்ரீ கோர்ட் ஆசை அங்கேருந்து நம்ம ஏற்படுவோம் ஆசை அந்த பண்ணணும் இல்லை இப்போ நீங்கள் சொல்ற வந்து இட் இஸ் த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக அதை நாங்கள் அதை ஒத்துக்கிறது இல்லை அதாவது அவங்க ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் பட் கண்டிப்பாக நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நல்ல கேள்வி தான் எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நாம் வந்து அஞ்சு வயசில் நம்ம பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்போம் அவங்க ஆறு வயசில் பிள்ளைங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்பாங்க அந்த ஏஜுக்கான அந்த ஒரு ஒரு இதுவும் இருக்குது எங்களுக்கு சரி நல்ல முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சொல்கிறோம் நாங்கள் ஏன்னா பிள்ளைங்க யாரும் கைவிட்டுற வேணாங்கிறதுக்காக ஏன்னா அந்த ட்ராப் அவுட் ஆயிடும் ட்ராப் அவுட் ஆயிடக்கூடாது அதுக்கு ஒரு நல்ல கால் கண்டிப்பாக முதலமைச்சர் பேசி நாங்கள் எடுக்கிறோம் முதலமைச்சர் உங்க மூலமாக முதலமைச்சர் கவனத்தை கொண்டு பேசுறாங்க சார் தேங்க் யூ